வரே வா, what a important அப்டேட்டுங்க. Vennila back ஆயிருக்காங்க. அதுலேயும் பாருங்கள், வேற ஒரு லொக்கேஷனில், ஹாஸ்பிட்டல்லேருந்து வேற ஒரு லொக்கேஷன்லேருந்து வந்திருக்காங்க. மாமா வந்திருக்காங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. நேற்று ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு அப்டேட் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி மகாநதி ஷூட்டிங் எஸ்டர்டே நைட் அப்படின்ட்டு வெண்ணிலாவோட மாமா கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் நேற்று இரவு ஒரு பயங்கரமான காட்சிகள் இருந்திருக்கு. எனக்கு தெரியல, ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து மழை பெஞ்சிட்ருக்கு, நிறைய பேர் வந்து துரத்திட்டு போகிற மாதிரிலாம் சீன் இருந்துச்சு. ஒன்று, வெண்ணிலாவுக்கு என்ன ஆகுது, வெண்ணிலா எப்படி இங்கே வராங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு. அடுத்து மாமாவும் கூட இருக்காங்க, வெண்ணிலா ஹாஸ்பிட்டலில் இல்லை. அதுக்கப்புறம் இது ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஒரு பயங்கர கேள்விகள் இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான நகர்வுகள் கொண்டு வராங்கன்ட்டு. ஃபஸ்ட்டு வெண்ணிலா இப்படி எனக்கு தெரிஞ்சு அவங்க எழுந்து வந்திருக்காங்களா, அதாவது நடந்தது மாதிரி கொண்டாடுறாங்களா, இல்லை அவங்க கடத்தியிருக்காங்களா அப்படின்ட்டு சில பாயிண்ட்ஸ் இருக்குது தோணுது. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இல்லையா, ஒரே பாயிண்டில் சொல்ல முடியாது. பட் ஆனால் கடத்துறதுக்கு சான்சஸ் இல்லை. அவங்க பாருங்கள், அதாவது எப்படி சொல்கிறேன்னா வேற ஒரு லொக்கேஷனில் மாமா கூட இருக்காங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி கையெல்லாம் அவங்களுக்கு அசைகிற மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க இல்லையா, அதனால் அவங்க அடுத்தடுத்து படிப்படியாக இருக்கும். இந்த சீன் வந்து அடுத்த வாரம் தான் நமக்கு வரும் அப்படிங்கிறனால படிப்படியாக கை அசையுது அப்படின்னால நம்ம காவேரி பேசிட்டு வந்திருக்காங்க. இது மாதிரி ஒரு பேக் டு பேக் ஒரு சூப்பரான அப்டேட்ஸ் காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லை, யாரையோ துரத்திட்டு போனாங்கன்னாங்களே, அதில் நம்ம பசங்க யாருமே இல்லை, அதாவது சகல பாய்ஸும் இல்லை, பசு அவர்களும் இல்லை, வேறு யாரோ தான் ரவுடிஸ் மாதிரி துரத்திட்டு போனாங்க. அது என்னவா இருக்கும்? அப்போது பசுவை கண்டுபிடிக்கிற விஷயம். இன்றைக்கி நிவினும் சரி குமரனும் சரி ஆளுக்கு ஒரு விஷயத்தை பண்ணுவோம். வெண்ணிலாவோட மாமாவை நான் தேடுறேன், நீ சாரி பசுவை தேடு அப்படின்ட்டு நிவினும் குமரனும் பேசினது முக்கியமான பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லை, அங்கே நிவின் ஒரு மூவ் பண்ணிட்டு இருக்காரு ராகினி வச்சு, அங்கேயும் ஒரு மூவ் இருக்குது. ஸோ இந்த வாரம் இன்னைக்கிலேருந்து அப்படிங்கும்போது அடுத்தடுத்து ஒரு பயங்கரமான ட்ராக் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ரமோவும் இது ரிலேட்டடாக வரும். எப்போ வேணாலும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கவனத்தில் வைக்கணும். எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க, ஃபஸ்ட்டு வெண்ணிலாவையும் மாமாவையும் பார்த்ததுல ஃபஸ்ட்டு டைம் அவங்கள பார்க்கும்போது ஒரு ஹாப்பி ஏற்படுது. அதுவும் வெண்ணிலா குணமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. எனக்கு தெரிஞ்சு கடத்திருக்க மாதிரி தோணலை, குணமடைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதனால ரொம்ப ரிஸ்க்கான விஷயத்தெல்லாம் வச்சு செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் எல்லா கோணத்துலையுமே யோசிச்சு வைப்போம், அவங்க என்ன கொண்டுட்டு வராங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைம் இவங்க ரெண்டு பேர் பிக் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எப்பவுமே வரும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா விஜய் அங்கே ஜெயிலில் இருக்கிறனால அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எனிவேஸ், Night Shoot பயங்கரமாக போயிருக்காரு. அதே மாதிரி நம்ம விஜயும் வேற ஒரு லொக்கேஷன்லேருந்து அப்டேட் கொடுத்துருந்தாரு. எல்லாமே இங்கே கவனிக்கக்கூடிய விஷயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ மழை பெஞ்சிருக்கு, பயங்கரமாக ஷூட் எடுத்திருக்காங்க. நிச்சயமாக வைஷாலியை பாராட்டி ஆகணும். ஒரு நைட் ஷூட்டு இந்த மாதிரியான ரிஸ்க்கான விஷயத்தில் இல்லைங்க நான் சீரியல்லேருந்து விலகிடுறேன் அப்படிங்கலாம் சொல்லாமல் அவங்களுடைய பெஸ்ட் எஃபர்ட்டை கொடுத்துட்ருக்காங்க. நிச்சயமாக ப்ரௌடாக இருக்குது. ஏன்னா ஒரு ப்ரெக்னன்சி டைமில் இது மாதிரியான விஷயங்களை அவங்க பண்ணுறது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு பிரசவம் நடக்கணும் அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துலையே வச்சுக்கிறேன். இருந்தாலும் அவங்க சில சேட் டிஸ்கஷன் இருக்குது இல்லை கமெண்ட் செக்ஷனில், அதை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. நீங்கள் மாமா சொன்னார்ல எனக்கு ட்ராக் ஓப்பன் ஆகுதுன்ட்டு, thank you மாமா. முன்னாடியே சொன்னதுனால அவர் மேலே நம்பிக்கை இருந்தது. டெய்லி போய் அவரோட சேனலை செக் பண்ணிகிட்டே இருப்பேன், வந்துட்டாரா வந்துட்டாரா அப்டேட் கொடுத்துட்டாரான்ட்டு. செம்ம அப்டேட்டுங்க இது. சரி, உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.